ஒரு சின்ன தப்பானாலும் ஆண்டவர் சமூகத்துல என்னைக்காவது நீங்க அழுது புலம்பி, ஐயோ தப்பு நான் பண்ணிட்டேன் ஆண்டவரே, ஐயோ இந்த பாவம் செய்துட்டேன் ஆண்டவரே, இந்த பாவத்தை என் வாழ்க்கையில இடம் கொடுத்துட்டேன் ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரியவங்கிற சாட்சி இழந்துட்டேனே, என்னை மன்னிங்க, என்னைக்காவது அழுது புலம்பி ஜெபிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவ இரக்கத்துக்காக தினந்தோறும் கண்ணீர் விடுகிற இப்படி நீங்க அழுது புலம்பி ஜெபம் பண்ணா நீங்க அடுத்தவர்களை பார்க்க நேரம் இருக்காது, அடுத்தவர்களை குற்றம் சாட்ட நேரம் இருக்காது, அடுத்தவர்களுடைய காரியங்கள்ல கம்பேர் பண்ணி உங்களை நீதிமான்களாக்கிக்கொள்ள நேரம் இருக்காது. உங்களை கர்த்தர் மகிமையாக்கி விடுவார். உங்க மூலம் உங்களை சார்ந்தவர்களை கர்த்தர் மகிமையாக்குவார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இவ அழுது புலம்பி ஜெபம் பண்ணா கர்த்தர் இரக்கத்தை காண்பித்தார். என்ன இரக்கம்? நாற்பத்தெட்டுல சொல்றாரு, உன் பாவங்கள் உனக்கு நல்ல கவனி.
மன்னிக்கப்பட்டது.
அநேக பாவம் அப்படின்னா நிறைய பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது அப்படி அர்த்தம் கிடையாது. இவ ஏராளமான பாவம் செஞ்சிருக்கிறா. லிஸ்ட் அவுட் போட்டா தாங்காது, அநேக பாவம். ஆனா எப்ப என் பாதத்துல வந்து என்னை பரிசுத்தமாக்க உள்ள உடஞ்சு அழுதுட்டாலோ, அவ செஞ்ச எல்லா ஏராளமான பாவத்தையும் ஒரே நிமிஷம் நான் கழுவி பரிசுத்தமாக்கிட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் அதாங்க தேவ இரக்கம். நம்ம இருதயம் உடைஞ்சு ஆண்டவர் சொல்ற அழுதுட்டு அவரால் தாங்கவே முடியாது. நீ எதுக்கு அழுகிறங்கிறதான் கர்த்தர் பார்க்கிறார். உன் பாவத்தை நிமித்தம் உள்ள உடைஞ்சு அழுது நீ தேவ சொந்த இரக்கத்துக்காய் கதறினால் உங்க பாவங்களை மன்னிக்க கர்த்தர் உண்மையுள்ளவர். இல்லாவிட்டால் பாவம் மனிதனை வாழ விடாது. அது ஜென்மசுவாவமா இருக்கட்டும், இச்சையா இருக்கட்டும், தவறான வாழ்க்கையா இருக்கட்டும், நாம் பணத்துக்காக பொருளுக்காக உலக ஆசீர்வாதம் செய்கிற எந்த தவறா இருக்கட்டும், நாம் மனம் திரும்பாத பட்சத்தில், பரிசுத்தமாக்கப்படாத பட்சத்தில் நம்ம வாழ்க்கையை வாழ விடாது. பாவம் சமாதானத்தை அழிச்சிரும். உங்க பாவம் மன்னிக்கப்பட்டாதான் தேவ சமாதானம் வரும். மன்னிக்கப்பட இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல அழுது புலம்புங்க. ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் சிந்தி தனிமையில போய் உட்காருங்க. ஏதோ ஒரு இடத்த தெரிஞ்சுக்கங்க. எங்கேயுமே இடம் இல்லையா சர்ச்சுக்குள்ள வந்து உட்காந்துக்கங்க. ஆண்டவர் சமூகத்துல அழுது புலம்பி உங்க உங்க இருதயத்தில் உணர்த்தப்பட்ட எல்லா தவறையும் அறிக்கை பண்ணுங்க. மன்னி கர்த்தர் உண்மை இல்லை வருங்க. இல்லை அப்படின்னா சவுல் முதல் ராஜா, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், கழுதை தேடி போனவன ராஜாவாக்கிட்டாரு. கர்த்தர் வார்த்தை மீறி பாவம் செஞ்சான். ஆனா கர்த்தர் அவனை முடிவுல நியாயம் தீர்த்தார், தண்டித்தார். இல்ல அவனை விட மோசமான தவறு பண்ணவன் தாவீது. அவனெல்லாம் கர்த்தர் மன்னிச்சார். பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும் உரியாவை. யாருக்குமே தெரியாத அவன் உரியாவை தூக்குனது.
இல்ல அவன் மனைவியை களவாடுனா, எல்லாம் காதோட காதை பிளான் பண்ணி அழகா பண்ணிட்டான். சவுலை விட கேவலமான செய்தவன் தாவீது. ஆனா தாவீது உயிரோடு இருந்தா சவுல் கொல்லப்பட்டான். என்ன காரணம்னா, சவுல் எந்த இடத்திலும் தேவ இரக்கத்துக்காக கெஞ்சி ஜெபிக்கவில்லை. அல்லேலூயா. ஆனா மனஸ்தாபப்பட்டான். சாமுவேல் போய், ஏப்பா அமலேக்கியனோட ஆடெல்லாம் மிருக ஜீவனை அழிச்சிட்டு வான கொண்டு வந்துட்டியே, நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் அப்படின்லாம் அறிக்கை பண்ணுவான். மனஸ்தாபப்பட்டான் சவுல். ஆனால் தேவ இரக்கத்துக்காக ஆண்ட சமூகத்துல அழுது புலம்பி ஜெபித்ததாகவோ மன திரும்பினதாகவோ வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஏன் அப்படின்னா கர்த்தரோடு நெருங்கிய உறவு சவுலுக்கு இல்ல. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைங்க சர்ச்சுக்கு வரோம், நல்லா பாடுறோம், கூட்டத்தோட கூட்டமா ஆராதிச்சு கையை தட்டிட்டு ஆகா ஓஹோன்னு போயிடுறோம். ஆனா தனிமையில ஏன் ஆண்டு சமூகத்துல அழுது ஜெபித்து பரிசுத்தமாக்குதலுக்காய் கதறுகிற அனுபவம் இனி நிறைய பிள்ளைங்க வாழ்க்கையில இல்லை அப்படின்னா தேவனோடு நெருக்கம் இல்லை. தனிமையில ஆண்டோடு அமர்ந்து உறவாடி பாடணுமே, பேசுங்கப்பா எங்களோடு, பாட்டோட நிப்பாட்டிடுறோம். தனிமையில உட்கார்ந்து ஆண்டவரே என்னோடு பேசுங்கப்பா, நான் யாருன்னு பேசி என் வாழ்க்கை மாறணும் ஆண்டவரே. அல்லது சின்ன தவறு உணர்த்தப்பட்டாலும் நீங்க அழுது புலம்பி கண்ணீர் விட்டு மன்னிப்புக்காய் கதறுவீர்களானால் நீங்க சின்ன காரியத்துல தவறும் பொழுது உடனே உடனே கர்த்தரை உணர்த்தி உணர்த்தி பரிசுத்தப்படுத்துவார். முழு பூசணிக்காவும் சோத்துல மறைச்சுக்கிட்டு மனம் திரும்பாத ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் எதையுமே உணர்த்த மாட்டார். லேலூயா, லேலூயா. ஆரம்பத்துல சவுல் கர்த்தர் வார்த்தை மீறி அமலேக்கிய விஷயத்தெல்லாம் தப்பு பண்ணான். கர்த்தர் உணர்த்திக்கிட்டே இருந்தாரு. அவன் இரக்கத்துக்காக கெஞ்சவே இல்லை, ஜெபிக்கவும் இல்லை. அதே சவுல் எண்பத்தஞ்சு ஆசாரில கொன்னு போட்டான். எந்த ஊழியக்காரனையும் கர்த்தர் அனுப்பி எச்சரிக்கவே இல்லை. முதல் முறை கர்த்தர் வார்த்தை மீறினா, அமலேக்கிய விஷயத்தில் கர்த்தர் வார்த்தை மீறினா, சாமுவேலை அனுப்பி அனுப்பி கர்த்தர் எச்சரித்தார் மனம் திரும்பும்படி. சவுல் எந்த இடத்துலையும் ஆண்டவரேன்னு மன்னியின் கெஞ்சி அழுது புலம்பி ஜெபிக்கவே இல்லை. அவ்வளவு இருதயம் கடின கற்பாறை. எண்பத்தஞ்சு ஆசாரில கொன்னு போட்டான் பாருங்க. கர்த்தர் ஒரு ஊழியக்காரனையும் அனுப்பலைங்க. ஏன்னா கர்த்தர் தெரியும், இவன் அதுக்கே மனம் திரும்பாதான் இதுக்கு என்ன செய்ய மாட்டான், வேஸ்ட்டு. ஊழியக்காரன் டைம் வேஸ்ட்டு, ஊழியக்காரன் டிராவல் வேஸ்ட்டு, ஊழியக்காரன் படாத பாடுபடணும். எதுக்கு அந்த ஊழியக்காரனுக்கு நம்ம சொல்லி அவன் போய் கஷ்டப்பட்டு கம்முனி உக்காரியா சவுல் முடிஞ்சு கதை. அல்லேலூயா. தேவ இரக்கத்துக்காக சவுல் கேட்கவே இல்லைங்க. அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில விஷயங்களை தவறி இருப்பீர்களானால் நீ உள்ள உடைஞ்சு கதறி ஜெபிக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அதை தான் எதிர்பார்க்கிறார். நீங்க சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு பதினேழு வாசித்து பாருங்க. நொறுங்கனும் நறுங்கனதுமான ஆவியைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். தேவனுக்கு எது எது பிரியமானதா?
நொறுங்கின ஒரு ஆவி, நொறுங்கின அப்படி என்ன அர்த்தம்னா, உள்ள உடைஞ்சி ஆண்டவரே தவறு பண்ணிட்டேன் கதறோம் பார்த்தீங்களா, அந்த மனிதனுடைய இருதயம் தான் கர்த்தர் பிரியமானதா. நான் பரிசுத்த ஸ்தலத்திலே வாசம் பண்ணுகிறேன், ஆனா பூமியில யார் கூட தங்கி இருக்கிறேன்றாரு? நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவரிடத்துல. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பணிந்த ஆவி அப்படின்னா தான் செய்த தவறுகளுக்காக உள்ள உடைந்து ஐயோ கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டேனே அப்படின்னு மனம் கசந்து உள்ளம் உடைந்து கதறுகிற அந்த மனிதனுடைய ஆவியைத்தான் வேதம் சொல்கிறது பணிந்த ஆவி உள்ளவர்கள். அதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு அப்படிதான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பணிந்த ஆவி அப்படின்னா அவங்க ஆவியில கதறுவது, ஐயோ கர்த்தர் பிரியமில்லாத அந்த காரியம் செய்துட்டேனே, கர்த்தர் பிரியமில்லாத பாவத்தை செய்துட்டேனே, அது நிமித்தம் உள்ள உடைஞ்ச ஆண்ட சமூகத்துல உம்மை நான் துக்கப்படுத்திட்ட ஆண்டவரே என்னை மன்னியும் கதறான் பார்த்தீங்களா, அந்த மனிதனோடு கர்த்தர் இருப்பாராம். எதற்குன்னா அவர்களை உயிர்ப்பிக்க, அவங்க தவறுகளினால் அவங்க ஆவிக்குரிய காரியம் இழந்து போனதை நான் திரும்ப கொடுக்க, இழந்து போன உலக மேன்மைகளை திரும்ப கொடுக்க, விழுந்து போன அவங்க வாழ்க்கை திரும்ப உயிர்ப்பிக்க நான் அவர்களோடு கூட இருப்பேன். தன் தவறுகளுக்காக மனம் திரும்பாம நம்ம ஆண்டவருக்கு எதை செய்தாலும் நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் சமூகத்துல இரக்கத்துக்காக கெஞ்சி ஜெபிக்கிற அனுபவம் இல்லாம வேற என்ன செஞ்சாலும் கர்த்தர் கூட இருக்கிறவர் இல்லை. அதுக்குதான் உதாரணம் பரிசேயன். தசமாம் கொடுப்பான், உபவாசம் பண்ணி ஜெபித்தான். மற்றவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் நல்லவங்கிற சர்டிஃபிகேட்டோட வாழ்ந்தவன், கர்த்தர் அவன் கூட இல்லை. ஏன் அப்படின்னா அவனுக்குள்ளேயும் சில பலவீனம் இருக்கு. இரக்கத்துக்காய் கெஞ்சுகிற சுவாபம் அவன்கிட்ட இல்லை. ஆயக்காரன்ட்ட பணம் காசு உலக அந்தஸ்து எல்லாம் இருந்துச்சு. ஆனா கர்த்தர் அதையெல்லாம் பார்த்து அவன் கூட இல்லை. அவன் இருதயத்துல பாவியாக என் மீது கிருபையாயிரும். அந்த பணிந்த ஆவி அவன்கிட்ட இருந்துச்சு, கர்த்தர் அவன் கூட இருந்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அழுது புலம்பி என்னை மன்னிங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஐயோ தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, இந்த வார்த்தை பேசிட்டு ஆண்டவரே, இந்த காரியத்தை இடம் கொடுத்துட்டு ஆண்டவரே, இந்த பாவத்தை இதுவரைக்கும் நான் மனம் திரும்பாம இருந்துட்டேன், என்னை தயவு செய்து மன்னிச்சிரும், உம்மை நான் துக்கப்படுத்திட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா. நீங்க அழுது புலம்பி தினமும் ஜெபிக்கிற தேவ இரக்கத்துக்காய் கெஞ்சுகளா இருப்பீர்களானால் உங்களோடு கர்த்தர் இருப்பார். வருகிற நாட்களில கர்த்தர் உங்களை மகிமையாய் உயர்த்துவார். அல்லேலூயா.